வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது H D F C bank. Subsequent quarter Q ஒன்னுக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் HDFC பேங்க்கு மொமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே கொண்டு வராங்க. லோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்க நியூட்ரல் ஜோன் அப்படிங்கிற லெவலில் காட்டிக்கிட்டு இருக்கு. HDFC பேங்க்கோட ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது appropriate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Average rate of capital employed return எடுக்கிற ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு எடுக்கிறாங்க. Moderately high return on equity எடுக்கிறாங்க. Dept to equity beyond tolerance. P E and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான ஆனுவல் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டும் சேர்த்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயரை காட்டிலும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை காட்டிலும் டோட்டல் ஆப்ரேஷன் இன்கம் ஃப்ரம் ஆப்ரேஷனுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய செக்மெண்ட் ரெவின்யூ எல்லாமே அவங்க கொடுத்துருக்குறாங்க. ரெவின்யூ மாத்திரமே நம்ம சொல்கிறோம். இப்போ ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்க்குறோம், கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசனுங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஆறு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே காலகட்டத்துக்கு குவார்டர்லி ரெவென்யூ மூணு புள்ளி மூணு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ஒரு எட்டாயிரம் கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு ரூபா ஐம்பது பைசா கூடி இருபத்தி நாலு ரூபா அறுபது பைசான்னு இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஆறு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அப்படியே ஆறுன்னு ஏழு குவார்டராகவே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. ஆனால் இந்த ஆறு குவார்டரில் வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஒரு ரூபாலேருந்து இருபத்தி மூணு ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இந்த ரெண்டு ரூபாக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. இந்த குவார்டரில் தான் இருபத்தி மூணுங்கிற லெவலை உடச்சி இருபத்தி நாலு புள்ளி ஆறுன்னு போயிருக்கிறான். இதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு அப்படியே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது நல்லா பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறத, அதே மாதிரி ஆறு குவார்டர் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் ஒன்று புள்ளி முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ஜீரோ புள்ளி தொண்ணூத்தோரு பர்சன்ட்டு டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ அறுநூத்தி இருபத்தி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஃபேர் ப்ரைஸ் அண்ட் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழு. இதுவே நமக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். இப்போ நாலு குவார்ட்டருடைய ரிசல்ட்டுங்கிறதுனால, கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம்ஏ நேரடியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். இபிஎஸோட டிடிஎம் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு, இதோடைய ஆவரேஜுங்கிறது இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு. இப்போ நம்ம இந்த இடத்துல இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் இபிஎஸோட எஸ்டிமேஷன் இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு. இவனுடைய ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கூட எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். இதை காட்டிலும் கம்மியாக எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு இல்லாமல் டிக்ரிம டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்னென்னா, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது இருபத்தி மூணு புள்ளி இருபது, ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் இருபத்தி மூணு புள்ளி இருபது. இப்போ இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிறதுனால ஆவரேஜ் எஸ்டிமேஷனே கரெக்டாக எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகும். ஸ்டாக்னேட் ஆகிறதுனால இது வந்து என்ன ஆகும்னா திருப்பி அந்த பவுண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே ப்ரைஸ் மூவ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு பதிலாக இவன் கியூ ஃபோரோடைய ரிசல்ட்டு அதை ஒட்டியோ இல்லை அதை தாண்டி பிரேக் பண்ணியோ மேலே எடுத்து கொண்டு போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் மூமெண்டம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவன் கண்டினியூஸாக ஒரு சின்ன ஒரு இது யூகம் பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக இந்த ஒரு ரெண்டு குவார்ட்டர் மூணு குவார்ட்டர் சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய ஒரு ரெண்டு குவார்ட்டர் மூணு குவார்ட்டருக்கு கியூ ஃபோர் பெர்ஃபார்மன்ஸ் மாதிரியே இருபத்தி நாலு இருபத்தி நாலு புள்ளி அறுபது அந்த ரேஞ்சே எடுத்துகிட்டு வரான்னு வச்சுக்கோமே. இந்த சைடு எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இருபத்தி மூணு புள்ளி இருபது, அதுக்கு அடுத்து கியூ டூக்கு வரும்போது இருபத்தி ஒன்று புள்ளி அறுபது, அதுக்கு அடுத்து கியூ த்ரீக்கு வரும்போது இருபத்தி மூணு புள்ளி நாற்பது. ஸோ இப்போ இந்த மூணு இருபத்தி நாலையே அவன் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே இந்த மூணு குவார்ட்டருக்குமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நல்லா ஒரு புல்லிஷ் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். இவன் ஆக்சுவல் ரிசல்ட் மாத்திரம் சொதப்பாமல் இருபத்தி நாலுக்கு மேலேயே எடுத்துட்டான்னா சூப்பராக இருக்கும். மேலே ப்ரைஸ் மூமெண்ட் நல்லாவே மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம்.
இப்போ நம்ம வந்து இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம், அதோடைய ஆவரேஜ், அதை வச்சுட்டு சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ட்ரேடு, அதாவது புல்லிஷ் ட்ரெண்டில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இப்போ இவன் வந்து இதோடைய மிட் பாயிண்ட், இந்த இதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுங்கிற லெவலில் தான் இவன் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். உடச்சி மேலே போகிறான்னா அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட நம்மளுடைய எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம சார்ட்டில் நேரடியாக மார்க் பண்ணிட்டோம். நம்ம சார்ட்டில் வச்சு பார்ப்போம். இங்கே நம்ம ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து எஸ் டூலேருந்து ஆர் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் டூ ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, எஸ் ஒன் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் ரேஞ்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் ரேஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது, ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஒம்பது. இது வரைக்கும் இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இவன் என்ன பண்ணியிருக்கிறான், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து எஸ் ஒன் எஸ் டூங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே, ரேஞ்சு பவுண்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உடச்சிருக்கிறான். ஆனால் சஸ்டெயின் பண்ண மாட்டான், திருப்பி கீழே இறங்கிட்டான். எகைன் திருப்பி இப்போ ஏப்ரல் மாதம் உடச்சிருக்கிறான். காரணம் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆர்பிஐயோட ரேட் கட்டாக இருக்கலாம், இவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் கூட கிடைக்கிறதாகவும் இருக்கலாம், இபிஎஸ் நல்லா ஷேர் பண்ணுறதாகவும் இருக்கலாம். இவன் இப்போ உடச்சிருக்கிறான். இது சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல மூமெண்ட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதோட மாத்திரம் இல்லாமல் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய கியூ ஃபோரை ஒட்டி இருபத்தி நாலு புள்ளி அறுபது அதை ஒட்டியோ அதை பிரேக் பண்ணி மேலேயோ எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் நல்ல ப்ரைஸ் மூமெண்ட்டு கொடுக்கறதுக்கும் நல்ல லீடு கொடுக்கறதுக்கும் அப்சைட் நல்ல லீடு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.